தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு உண்டான ஆவணி மாத பலன் தானுங்க இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். தனுசு ராசியாதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான் தனுசு ராசிக்கு 7வது பாவகத்தில் தனுசு ராசியாதிபதி குரு பகவான் தன்னுடைய சுய நட்சத்திரத்தில் இருந்து தனுசு ராசிக்கு 11வது பாவகத்தையும் தனுசு ராசியும் தனுசு ராசிக்கு 3வது பாவகத்தை பார்க்கக்கூடிய சூழல்ல தான் இந்த மாதம் பிறக்கப்படுது. அதுபோக தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு மட்டுமே இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு அதிசயம் என்ன அப்படின்னா, பிராப்தம் என்னன்னா, பிதிரு ஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய சூரிய பகவான் 9வது பாவகத்துக்கு அதிபதி 9வது பாவகத்தில் வரக்கூடிய அற்புதமான ஒரு விஷயம். பிதிர்காரகன் அப்படின்னா சூரியன் அப்படின்னா என்ன சாமி அப்படின்னா தகப்பன், தந்தை அப்படின்னு சொல்றது, தந்தையுடைய வர்க்கம் அப்படின்னு சொல்றது. அப்போ பிதிர்காரகன் சூரியன், பிதிரு ஸ்தானாதிபதி சூரியனுடைய வீடு. அப்ப அந்த சிம்மம் 9வது பாவகமா வரக்கூடிய ஒரே ராசி இந்த தனுசு ராசி தானுங்க. தனுசு ராசியில பிறந்தவங்க பல பேருடைய வாழ்க்கைக்கும் வாழ்வாதாரத்துக்கும் ஏதாவது ஒரு வகையில் உறுதுணையாக இருந்து தான் பழக்கமே தவிர அடுத்தவனுடைய வாழ்க்கையை கெடுத்து பழக்கம் இல்லை. அப்பேற்பட்ட தனுசு ராசியில பிறந்தவங்களுக்கு முன்னோர்களுடைய அனுகிரகங்கள் முழுமையாக வரக்கூடிய பிரமாதமான ஒரு மாதம் இந்த ஆவணி மாதம். முருகரை வழிபடுறீங்க, விநாயகரை வழிபடுறீங்க, ஐயப்பனை வழிபடுறீங்க, இதெல்லாம் ஒரு புறம். உங்கள் குலதெய்வத்தை வழிபடுறீங்க, இதெல்லாம் ஒரு புறம். உங்களுடைய முன்னோர்கள் ஜீவசமாதி அடைஞ்சவங்க, உங்களுடைய முன்னோர்கள் அல்லது ஜீவசமாதி அடைஞ்சவங்களை அவங்கள வழிபடுற பட்சத்தில் தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு மிகப்பெரிய தனயோகம் ஏற்படும். அதில் மாற்று கருத்து கிடையாது. அதுவும் இந்த மாதம் பிதிரு ஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய சூரிய பகவான் ஆட்சி நிலையில், தொழில் ஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய புதன் சூரிய பகவானோட சேர்ந்து 9ஆம் தேதியிலிருந்து 26ஆம் தேதி வரை 9வது பாவகத்தில் புதனாதித்ய யோகம். உங்க முன்னோர்களுடைய அனுகிரகங்கள் மட்டும் இருந்ததுன்னா நீங்க ஆண்டியா இருந்தாலும் அரசன் ஆயிடுவீங்க. நேர காலங்கள் மட்டும்தானுங்க ஒரு மனுஷனுடைய தலையிடத்தை தீர்மானிக்கும். உங்களுக்கு தெரியாதது ஒன்றும் கிடையாது. நம்ம ஊரில் நமக்கு பக்கத்தில் இருக்கிறவங்க ஒரு நாளைக்கு 12 மணி நேரம் 13 மணி நேரம் மல்லு கட்டுறவங்க இருக்கிற இடத்துல தான் இருக்காங்க. அதே ஊரில் ஸ்மார்ட் ஒர்க் அப்படின்னு சொல்லக்கூடிய 1 மணி நேரம் 2 மணி நேரம் வேலை செய்கிறவங்க ஆடிக்காரில் போயிட்டு இருக்கிறாங்க. சந்தர்ப்பம் சூழ்நிலை தான் ஒரு மனுஷனுடைய தலையிடத்தை தீர்மானிக்கும். கஷ்டப்படுன்றதை விட எந்த இடத்துல எந்த நேரத்தில் கஷ்டப்படுன்றது தான் முக்கியம். இது உங்களுக்கு தெரியாதது ஒன்றும் கிடையாது. இந்த நேரம் அப்படின்றது மனசார சொல்கிறேன், உங்களுடைய முன்னோர்களுடைய அனுகிரகங்கள் முழுமையாக வரக்கூடிய நேரம். முடிஞ்ச அளவுக்கு இந்த நேரத்தில் உங்கள் முன்னோர்கள் வழிபடுங்க. அது போக உங்களுடைய தொழிலை அடுத்த லெவலுக்கு கொண்டு போகிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. ஏன்னா தொழில் ஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய கிரகம் புதன், தொழில் ஸ்தானத்தில் செவ்வாய் இருக்காரு. தனஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவான் செவ்வாவை பார்க்கிறாரு. தனஸ்தானாதிபதியும் தொழில்காரகன் சொல்லக்கூடிய சனி பகவான் தொழில் ஸ்தானத்தை பார்க்கிறாரு. தனகாரகன் சொல்லக்கூடிய குரு உங்க ராசியை பார்க்கிறாரு. லாபஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிரன் உங்க ராசிநாதனோட சேர்ந்து உங்க ராசியை பார்க்கிறார். இந்த பிரபஞ்சம் நமக்கு பாதையை தான் காட்டும். ஏதாவது ஒருத்தர் மூலமா மனசால், அதாவது நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா, கடவுள் மனசு ரூபா அப்படின்ட்டு, ஏதோ ஒரு வகையில் யாராவது ஒருத்தர் மூலமா நமக்கான பாதையை இந்த பிரபஞ்சம் நமக்கு தெரியப்படுத்தும். அப்படி ஆவணி மாதம் பிறந்ததிலிருந்தே, பிறக்கப்படுற நாள்ல இருந்தே உங்களுக்கு மாற்றங்கள் வரும். தெளிவாக சொல்கிறேன், கேட்டுக்கிடுங்க. ஆவணி மாதம் 1ஆம் தேதியிலிருந்து ஆவணி மாதம் 5ஆம் தேதி வரை உங்களுடைய முன்னேற்றத்துக்கு முட்டுக்கட்டையாக இருக்கிற அந்த தடைகள் நீங்கும். உங்களுடைய உடல் திரேகத்தில் தொந்தரவு இருந்தாலும் சரி, அல்லது மன ரீதியாக இருக்கிற பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, ஆறுக்குடைய கிரகம் அசுரகுருன்னு சொல்லக்கூடிய சுக்கிரன் தேவகுருன்னு சொல்லக்கூடிய குரு பகவானோட சேர்ந்து உங்க ராசிநாதனுடைய சாரம் ஸ்ரீராமர் அவதரிச்ச நட்சத்திரத்துல அசுரகுருவும் தேவகுருவும் இருவரும் இருந்து உங்க ராசியை பார்க்கக்கூடிய சூழல், மன அழுத்தம் சரியாகும், பகை நீங்கும், சட்ட ரீதியா இருக்கிற சிக்கல்கள் சரியாகும். இது எல்லாமே 1லிருந்து 5 தேதிக்குள்ளார நடக்கும். 5 தேதியிலிருந்து கிட்டத்தட்ட 26 தேதி வரை உங்களுடைய வாழ்வாதாரத்துக்கு இந்த பிரபஞ்சம் கொடுக்கக்கூடிய நேரம் இது. 9 தேதியிலிருந்து 26ஆம் தேதி வரைக்கும் தான் ரொம்ப நல்லா இருக்கும். 5 தேதியிலிருந்தே பரவாயில்லன்றேன். ஆவணி மாதம் 5ஆம் தேதியிலிருந்து 26ஆம் தேதி வரை உங்களுடைய வாழ்வாதாரத்தை சரிப்படுத்திக்கிறதுக்குண்டான பிரமாதமான நேரத்தை இந்த பிரபஞ்சம் தருது. உங்க சக்திக்கு தகுந்த தொழில். தனுசு ராசினா தனுசு ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் 3 நட்சத்திரங்கள் இருக்கு. மூல நட்சத்திரமும் பூராட நட்சத்திரமும் உத்திராடம் நட்சத்திரம். அப்போ ஒரு நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுடைய எண்ணம் சிந்தனையே ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். அப்போ ஒரு ராசியில் பிறந்தவங்களுக்கு எல்லாருக்கும் ஒரே மனநிலை, ஒரே எண்ணம், ஒரே சிந்தனை, ஒரே எதிர்பார்ப்பு வாய்ப்பில்லை. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான எதிர்பார்ப்பு. இந்த பிரபஞ்சம் எல்லாருக்கும் எல்லா நேரத்திலையும் சாதகமான பலன் தர்றதில்லை. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு தருணத்தில் தான் சாதகமான பலன் தரும்.
இது உங்களுக்கான நேரம்னு வச்சுக்கோங்க. 5ஆம் தேதியிலிருந்து 26ஆம் தேதி வரை உங்களுக்கான நேரம், உங்களுடைய வாழ்வாதாரத்தில் வளர்ச்சி ஏற்படுத்திக்கிறதுக்கு உண்டான நேரம். இதுதான் இந்த பிரபஞ்சம் கொடுக்குமே தவிர யாரையும் கையை பிடிச்சிட்டெல்லாம் கூட்டிகிட்டு போகாது. நம்மளை கையை பிடிச்சி கூட்டிகிட்டு போகணும் அப்படின்னு நம்ம நினைக்கவும் இல்லை. ஏன் உழைப்புக்கு தகுந்த உயர்வு, வாழ்க்கைக்கு ஏற்ற வளர்ச்சி, படிப்புக்கு உண்டான உத்தியோகம் கிடைச்சா போதும். என்ன மட்டும் இருந்தால் போதாதுங்க, மல்லு கட்டி போக வேண்டிய இடத்துக்கு போகணுன்ற செயல் இருக்கணும், செயல் திறமை இருக்கணும். இந்த நேரத்தில் நீங்கள் செயல்படக்கூடிய நேரம் மனசார சொல்கிறேன், பிரமாதமாக இருக்கும். 5ஆம் தேதியிலிருந்து 26ஆம் தேதி வரை, 26 தேதிக்கு மேற்கொண்டு 31ஆம் தேதி வரை தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு பொருளாதார ரீதியாக இருக்கிற சங்கடங்கள் சரிப்படுத்துறதுக்கான நேரமாக இருக்கும். 26 தேதியிலிருந்து 31 தேதி வரை முன்னோர்களுடைய ஆசீர்வாதமும் அனுகிரகங்களும் ரொம்ப ரொம்ப நிறைஞ்சிருக்கும். இந்த பூர்வ புண்ணிய சாபம் நல்லா சொல்லுவாங்க பாருங்க. ஒரு குடும்பத்தில் 4 பேர் அண்ணன் தம்பியை பிறந்திருப்பாங்க, 5 பேர் பிறந்திருப்பாங்க, யாருக்கும் கல்யாணம் இருக்காது, கல்யாணம் இருந்தால் யாருக்கும் குழந்தை பிறந்திருக்காது, ஏதோ ஒரு சாபம் இருக்குதுங்க அப்படின்ற மாதிரி பல ஜோதிடர்கள் சொல்லியிருப்பாங்க. எத்தனையோ யாகம் பண்ணியிருக்கிறேங்க, காளஹஸ்தி போயிருக்கிறோம், இல்லை திருமணஞ்சேரி, யார் வாய்க்கு வரதெல்லாம் சொல்கிறது தான் போகிறது தான் எல்லாம். நீங்கள் ராமேஸ்வரம் போனோம், காசிக்கு போனோம், இதெல்லாம் விடுங்க. ஆவணி மாதத்தில் 26ஆம் தேதி, சரியாக 26ஆம் தேதி பிதிருகாரகன் சொல்லக்கூடிய சூரியன் தன்னுடைய சுய நட்சத்திரத்தில் இருந்து பயணிக்கக்கூடிய காலகட்டம் ஆவணி 26, 27, 28, 29, 30, 31. ஆவணி 26 விட்டுடுங்க, 27ன்னு வச்சுக்கோங்க. ஆவணி 27ஆம் தேதி, 28ஆம் தேதி, 29ஆம் தேதி, 30, 31, கிட்டத்தட்ட 6 நாள் உத்தரம் நட்சத்திரம் சொல்லக்கூடிய ஐயப்பன் அவதரித்த நட்சத்திரம், சூரிய பகவானுடைய சுய நட்சத்திரத்தில் சூரிய பகவான் பயணிக்கக்கூடிய நேரம். இந்த நேரத்தில் உங்களுடைய முன்னோர்கள், நான் மீண்டும் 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 சொல்கிறேன், உங்கள் முன்னோர்களை வழிபட வழிபட பிரமாதமாக இருப்பீங்க. உங்கள் முன்னோர்களை, உங்கள் தாத்தா பாட்டி தாய் தந்தை இவங்களை எங்கே நீங்கள் அடக்கம் செய்திருக்கீங்களோ, ஏன்னா இன்றைக்கி இருக்கிற காலகட்டம் கம்ப்யூட்டர் காலமாக இருந்துக்கிட்டு இருக்கோம். அடக்கம் பண்ணி 3 மாதம் அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு, அதை தோண்டி போட்டு வேற புதைக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தில் தான் நம்ம இருந்துக்கிட்டு இருக்கோம். இன்றைக்கி இருக்கிற சூழ்நிலை அந்த மாதிரி தான். இருந்தாலும் உங்கள் ஊரில் உங்கள் முன்னோர்களை எங்கேயாவது நீங்கள் அடக்கம் செய்திருக்கிறீங்க அப்படின்னா அந்த இடத்துக்கு போய் இந்த இடத்த நல்லா சுத்தப்படுத்தி போட்டு அவங்க பிரியப்பட்டு சாப்பிட்றது என்ன, அவங்களுக்கு பிரியமானது என்ன, ஒரு தலவாழை இலை போட்டு தண்ணி வச்சு அவங்களுக்கு பிரியமானது என்னவோ எல்லாம் வாங்கிட்டு போய் மனசார படைச்சிட்டு வாங்க, வணங்கிட்டு வாங்க, மாற்றம் வரும். இல்லை சார், என் தாத்தனை எங்கே புதைச்சாங்கன்னு தெரியாது, பாட்டி எங்கே புதைச்சாங்கன்னு தெரியாது, அப்பனை புதைச்ச இடம் தெரியும், ஆனால் எந்த இடம் இப்போ எனக்கு தெரியல, இந்த மாதிரியெல்லாம் இருக்குது அப்படின்னா, நான் டவுனில் இருக்கிறேன், நான் சென்னையில் இருக்கேன், பெங்களூரில் இருக்கேன், வெளிநாட்டில் இருக்கேன், போக முடியாது வர முடியாது அப்படின்னா ஆவணி மாதம் 27, 28, 29, 30, 31 அந்த நாளில் உங்களுடைய முன்னோர்களுடைய ஃபோட்டோ வடக்கு புறம் வைங்க, வடக்கு பார்த்து வைங்க. வடக்கு பார்த்து வச்சு அந்த இடத்துல ஒரு தளவாழை இலை போட்டு அந்த இடத்துல அவங்களுக்கு பிரியப்பட்டவங்க சாப்பிட்றது எல்லாமே அதில் வச்சு ஒரு வஸ்திரம், ஒரு வேட்டி துண்டு. உங்கள் அப்பாவுக்கு நீங்கள் படையில் போகிற மாதிரி இருந்தால் ஒரு வேட்டி துண்டு, உங்கள் அம்மாவுக்கு நீங்கள் படையில் போகிற மாதிரி இருந்தால் ஒரு சேலை. அப்போது நீங்கள் படையல் போட்டு எல்லாம் செய்துட்டு ரெண்டாவது நாள் அந்த வஸ்திரத்தை மற்றவங்களுக்கு தானம் பண்ணாமல் நீங்கள் உடுத்துங்க. ஆணாக இருந்தால் வேட்டி துண்டு உங்களுக்கு, அல்லது பெண்ணாக இருந்தால் உங்கள் அம்மாவுக்கு படைக்கிறீங்கன்னா உங்களுக்கு, அல்லது உங்களுடைய நீங்கள் வந்து ஆணாக இருக்கிறீங்க உங்கள் அம்மாவுக்கு படையல் போட்டு செய்கிறீங்கன்னா உங்களுடைய மனைவிக்கு கொடுங்க அந்த வஸ்திரத்தை. அவங்களுடைய ஆத்மா சாந்தி அடையும். அவங்க உங்களுக்குள்ளே இருந்து உங்களை வழி நடத்துவாங்க. எப்பவும் ஒரு பிரார்த்தனை நம்ம வைக்கிறோம் அப்படின்னா அதுக்கான கிரக அமைப்புகள் இருக்கணும். மீண்டும் அடுத்த வருஷம்தான் இந்த தனுசு ராசியில பிறந்தவங்களுக்கு இந்த பிரார்த்தனை ஏற்படும். பிதிருக்காரகன் பிதிரு ஸ்தானாதிபதி சாரத்துல இருந்து பயணிக்கக்கூடிய காலகட்டம் பிரமாதமான காலகட்டம். பயன்படுத்தி பாருங்க. பின்னுக்கு நீங்க சொல்லுவீங்க, ஐயா நீங்க எங்கேயோ இருந்து கடவுள் மாதிரி சொன்னீங்கன்னு சொன்ன வார்த்தை என்னுடைய வாழ்க்கையிலும் சரி வாழ்வாதாரத்திலையும் சரி மிகப்பெரிய மாற்றத்தை கொடுத்ததை நீங்க சொல்லுவீங்க சாமி. அதில் மாற்று கருத்து இல்லை. சரியா? தனுசு ராசியில பிறந்தவங்களுக்கு பயனுள்ள தகவலாக இருக்கும்னு நான் நினைக்கிறேனுங்க. அடுத்தது இன்னொரு சமாச்சாரம் சொல்கிறேன். பொதுவாக நம்மளுடைய எதிர்காலம் எப்படி இருக்கணுன்ற ஆசை, எப்படி இருக்குன்ற ஒரு எண்ணம் சிந்தனை எல்லாருக்கும் இருக்கும். அதுக்காகவே ஒரு சாதக புத்தகம் எழுதிட்டு இருக்கிறேனுங்க. என்னடா எல்லா வீடியோவிலும் நான் சொல்கிறேன்னு நினச்சிக்கிடாதீங்க. சம்பாதிக்கிறதுக்கு எனக்கு வழி உண்டு. ஒரு கன்சல்டேஷன் வந்தாவே ஓகே, 4 காசு சம்பாதிச்சுட்டு போயிடுறேன். சரியா? ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னா நான் வாழ்ந்த வாழ்க்கைக்கு ஒரு அர்த்தம் வேணும் அப்படின்றதுனால முழுமையாக ஒரு மனிதனுடைய வாழ்நாள் முழுவதும் வரக்கூடிய தசாபுத்தி பலன்கள், பரிகாரங்கள் இதில் எழுதி கொடுக்குறேன். பலனும் எழுதி கொடுக்குறேன், பரிகாரங்களும் எழுதி கொடுக்குறேன். ஒரு தசை வரும்போது அந்த தசையில் என்ன பலன் வரும்? 30 வயசு ஆகுதா 30 வயசுல என்ன பலன்? 31 வயசு ஆகுதா 31 வயசுல என்ன பலன்? 50 வயசு ஆகுதா 50 வயசுல நீங்க எப்படி இருப்பீங்க? இப்பயே எழுதி கொடுக்குறேன். தத்ரூபமா 100% தசாபுத்தி பலனோட எழுதி கொடுக்குறேனுங்க. இது ஒருத்தருடைய சாதக புத்தகம். 116 பேப்பர், 90 GSM paper போட்டு எந்த ஜோசிகாரனாலையும் இப்போதைக்கு யாரும் செய்யலை, எல்லாம் செஞ்சது தான். இப்போல்லாம் யாரும் செஞ்சு கொடுக்கறது இல்லை. இந்த மாதிரி ஒரு அற்புதமான விஷயம் செய்து கொடுத்துட்ருக்கிறேனுங்க. தேவைப்படுறவங்க பயன்படுத்திக்கோங்க. மீண்டும் அடுத்த ஒரு அற்புதமான தருணத்தில் தனுசு ராசியில் பிறந்த உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வீட்டு ஜோதிட நண்பனான மா காளிதாஸ் மணிகண்டன். திருச்சிற்றம்பலம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.